பாட போறேன் புதுமட்டை கட்டியாட போறேன் இந்த இடக்கு முடத்திருக்கு அம்மா அம்மா பால்தார வந்திருக்கு அம்மா

என் பிள்ளை என்ன உனக்கு அவ்வளவு இலக்காரமா போயிருக்கான் ஜாகிங் வந்துருவான் உட்காந்துக்கார

இவன் ஒரு டைப்பா உட்கார்ந்து கறக்கும் போதே எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு ஐயா நீங்களா சொல்லுங்க ஐயா அவர் என்ன சொல்றது ஐயா இப்ப நான் சொல்லி இருக்கேன் ஐயோ அம்மா என்ன இது இரு இந்த பக்கம் திரும்பட ஆள் என் புள்ளைய பார்த்து கிண்டல் பண்ணீங்க இப்போ நீ பண்ண தப்ப கவிங்களமா பிடிச்சதா நீங்க பண்ற அக்ரமத்தை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நாங்க வாய் முடிக்கிறது கம்மன் இருக்கணுமா இந்த ஒரு மட்டும் என்ன மன்னிச்சுக்கங்கமா என்ன தடவை மன்னிக்கிறது நீ பண்ண திருட்டு வேலைக்கு மன்னிப்பா அம்மா அவ வீட்ல பால் கறந்தா தண்ணிய கலக்கறங்கிறதுக்காக தான் அவன இங்க வந்து கலக்க சொல்லுது இங்க அவன் புத்திய கட்டிட்டா பாத்தியா ஏய் நீ வாளா கோர்ட்டுக்கு அங்க வந்து பதில் சொல்றா வாடா ராஜா ராஜா இந்த ஒரு தடவ அவனை மன்னிச்சிருப்பா அஞ்சாறு பிள்ளைகள பெத்து வச்சிட்டு அவஸ்தை படுறான் இனிமே தப்பு பண்ணான்னா நானே கன்சிபர் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டேன் சரியா நீ பசங்கள சும்மா விட அவன் கிடைக்கிறேன் நீ வா ஆபீஸ்க்கு நேரம் நான் என்னமோ பெருசா வெடிக்க போகுதுன்னு நினைச்சேன் கடைசியா பிசு பிசுத்து போச்சு ஆரம்பிச்சிட்டாரு முதல்ல காதல சொருக்குங்க அருவிந்த சாமி

இங்கிருந்து பார்த்தாலே தெரியுது அந்து போற தையல் மிஷின் அது ஒரு 500 இத்து போற பொண்ணுகளுக்கு தச்சிட்டு இருக்காளுங்க அத நானே பாத்துக்கிறேன் நானே ஜாயின் ஆகிக்கிறேன் அப்புறம் இந்த மாசம் சம்பளம் இப்பதான் ஜாயின் பண்ணீங்க இப்பவா சேர்ந்த நான் போன மாசத்துல சேர்ந்த ஞாபகம் அவருக்கு வாய் சாஸ்தி பேலன்ஸ் ஐம்பது காசு கொடுங்க யோ பேலன்ஸ் ஐம்பது காசு மட்டும் கரெக்டா கேட்க தெரியுது இல்ல முதல்ல சிரியா கொடுத்து டிக்கெட் வாங்க தெரியாதா போயா உள்ள மூணாயிரம் ரூபாய் டிக்கெட் கொடுங்க

கடந்த ஒரு வார காலமாக திரு சிவராமகிருஷ்ணன் தனது பணிக்கு செல்லாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளார் அவரது பாதிப்புக்கு ஈடாக திரு தண்டவாணி அவர்கள் ரூபாய் நான்கு ஆயிரமும் மீதி தொகை ஐம்பது பைசாவையும் உடனே செலுத்த வேண்டும் என கூறி தீர்ப்பளிக்கிறேன் நான் இந்த ரூட்ல டெய்லி வரேன் நீ ஒரு கண்டக்டர் தான் எப்படி தப்பு பண்ணிட்டு இருக்க இங்க பாரு கண்டக்டரா இருந்தவங்க எந்த ரேஞ்சில இருக்காங்க தெரியுமா எல்லாம் அவங்க நேர்மையால அத பார்த்தாவது கத்துக்க மூஞ்சிய பாரு ஹலோ வாட்ஸ் எ டைம் கையில வாட்ச் இருக்குல்ல பின்னாடி வாட்ச் எ டைம் ஃபோ தேங்க்

பத்தாவதுக்கு ஜன்னல் வச்சு ஜாக்கெட்டு டோர் வச்சு ஜாக்கெட்டு நம்மள கார்பண்ட் ரேஞ்சு கொண்டு வந்துடுறாங்க இந்தியாவின் ஜனத்தொகையை குறைய குறையன்னு சொல்றாங்க எவ்வளவு குறைக்கிறாங்க நாங்களும் ப்ரொடக்ஷனை உற்பத்தி பண்ணி தள்ளிட்டே இருக்கோம் பெருந்தன்மே அவங்களும் ப்ரொடக்ஷனை உற்பத்தி பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டே இருக்காங்க என்ன புலம்பிட்டு இருக்கீங்க என்ன பண்றது இந்த புடிக்கிடு இந்த அடுப்பாய் கம்பெனி சேர்ந்து இருந்து உடம்பை கீட்டாய் போச்சுப்பா அம்மா நீ என்னமோ நாலு நாளா கன்சூமர் கோர்ட் கண்டக்டர் நாலஞ்சு அது என்னாச்சு விடுவடா அந்த பயல நாலாயிரம் ரூபாய் ஃபைன் கட்ட வச்சுட்டேன் ஏன்பா இந்த மாதிரி எல்லாம் பண்ற இந்த கண்டக்டர்

எந்த கோஷ்ட்டு போனாலும் என்ன ஜெயிக்க முடியாது நான் ஒரு கருப்பு சரித்திரம் இந்த கருப்பு சரித்திரம் சொல்ல மறந்த கதை இந்த உடான்செல்லாம் ஏன் கட்டவும் விடாத ரேஷன் கார்டு இல்லன்னா படுவா நீ ஊருக்குள்ளே இருக்க முடியாது கார்பரேஷன்கார தொலைத்துறத்தி அடிப்பான் போடா ஜனங்க ஏமாந்துருக்க நேரமா பார்த்து எதையாவது சொல்லிட்டு ஓடி போயி சிரமமா மாத்தி மறந்துடாத பாய் இப்ப லண்டன் ரிட்டன் நீங்க வேணா பாட்டி மீட் பண்ணுவாரு போறம் போட்ட வாங்கி ஆளு கொஞ்சமா நக்கிடு திருவிங்க